ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 17. கருடனுக்கு உபதேசம். பிறகு பக்ஷிராஜன் கருடன் மிகுந்த பரிவுடன் கூறினார், கருணையுள்ள காகபுஜண்டி முனிவரே, தங்களுக்கு என்னிடம் அன்பிருந்தால் என்னை தங்கள் அடியாராக ஏற்றுக்கொண்டு ஐயா, என் 7 கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டுகிறேன். ஐயா, மதிநுட்பம் உடையவரே, முதலில் எல்லாவற்றிலும் அரிதான பிறவி எது? 2. கொடிய துன்பம் எது? 3. மேலான சுகம் எது? இதையும் ஆராய்ந்து சுருக்கமாக கூற வேண்டும். 4. சாதுக்கள் துஷ்டர்கள் மர்மம் தாங்கள் அறிவீர்கள். அவர்களின் இயல்பை விளக்க வேண்டும். 5. வேதங்களில் கூறப்பட்ட மிகப்பெரிய புண்ணியம் எது? ஆறாவதாக மிக கொடிய பாவம் எது? 7. மனநோய்கள் எவை? விவரித்து கூறுங்கள். தாங்கள் எல்லாம் அறிந்தவர். என்னிடம் தங்களுக்கு பேரருள் உள்ளது. காகபுஜண்டி கூறினார், அப்பனே, மிகவும் கவனமாகவும் பக்தியுடனும் கேளுங்கள். நான் இந்த நீதிகளை சுருக்கமாக கூறுகிறேன். 1. மனித பிறவிக்கு ஈடான பிறவி கிடையாது. அசைவனவும் அசையாதனவும் எல்லா ஜீவர்களும் அதை வேண்டுகிறார்கள். இந்த மனித பிறவிதான் நரகம், ஸ்வர்க்கம், மோக்ஷம் எல்லாவற்றிற்கும் படிக்கட்டு. மங்களம் அளிக்கின்ற ஞானம், வைராக்கியம், பக்தி எல்லாவற்றையும் நல்குவது. இவ்வித அரிய மனித பிறவியை பெற்றும் கூட எவர் ஹரியை வழிபடவில்லையோ, கெட்டவைகளுக்கெல்லாம் கேடு கெட்ட புலன் நுகர் பொருள்களில் ஆசை வைக்கின்றார்களோ, அவர்கள் பாரசமணியை எறிந்துவிட்டு பதிலாக ஒட்டாஞ்சில்லுகளை பொறுக்குகிறார்கள். 2. உலகில் ஏழ்மையை விட கொடிய துன்பம் கிடையாது. 3. நல்லோர் இணக்கத்திற்கு ஈடான சுகம் உலகில் ஒன்றும் இல்லை. 4. பக்ஷிராஜனே, மனது, சொல், உடல்களால் பரோபகாரமே சாதுக்களின் இயல்பு. சாதுக்கள் பிறர் பொருட்டு துன்பங்களை பொறுத்து கொள்வார்கள். வீணர்களான துஷ்டர்கள் பிறருக்கு துன்பம் இழைக்கவே முனைவார்கள். சாதுக்கள் பூர்ஜரம் போல பிறருடைய நன்மைக்காக கொடிய விபத்தையும் ஏற்பார்கள். அதாவது பூர்ஜரம் தன் பட்டையை பிறர் உடுத்துவதற்காக மர உரியாக உரிப்பதை பொறுத்து கொள்ளும்.
ஆனால் கொடியவர்கள் சுருக்குக் கொடி போல பிறரைக் கட்டுப்படுத்துவார்கள். தன் தோலையும் உரித்து விபத்தைப் பொறுத்து இறப்பார்கள். பாம்புகளின் பகைவனே, கேளுங்கள். பாம்பும் மூஞ்சூறும் போல துஷ்டர்கள் தன்னலம் இல்லாவிட்டாலும் கூட பிறருக்கு தீங்கு இழைப்பார்கள். அவர்கள் பிறர் செல்வத்தையும் அழித்து தானும் அழிவார்கள். பனிக்கட்டிகள் பயிர்களையும் அழித்து தாமும் அழிகின்றனவே, அதுபோல. கொடியவனுக்கு வரும் மேன்மை தீய கேது கிரகம் உதயமானாற்போல உலகுக்கு துயரம் தரும். சாதுக்கள் மேன்மையுற்றால் எப்பொழுதும் நன்மைதான். சந்திரனும் சூரியனும் உதித்தால் உலகெங்கும் சுகப்படுமே, அப்படி. 5. வேதங்களில் அஹிம்சையே மிகச்சிறந்த தர்மம் என்று கூறப்படுகிறது. 6. பிறரை தூற்றுவதற்கு ஈடான கொடிய பாபம் இல்லை. சிவபெருமானையும் குருநாதரையும் தூற்றுபவர்கள் தவளைகளாகப் பிறப்பார்கள். 1000 பிறவிகளில் தவளைகள் ஆவார்கள். பிரம்ம ஞானிகளை தூற்றுபவர்கள் பலவித கொடிய நரகங்களில் துன்பம் அனுபவித்துவிட்டு காக்கைகளாகப் பிறப்பார்கள். தற்பெருமை கொண்டு எவர்கள் வேதங்களை தூற்றுகிறார்களோ அவர்கள் ரௌரவ நரகத்தில் வீழ்வார்கள். சாதுக்களை தூற்றுவதில் ருச்சி உள்ளவர்கள் கோட்டான்களாவார்கள். அவர்களுக்கு மோகம் என்ற இரவுதான் உகப்பு. அவர்களுக்கு என்றுமே ஞானம் என்ற சூரியன் உதிப்பதில்லை. எந்த மூடர்கள் எல்லோரையும் தூற்றுகிறார்களோ அவர்கள் வௌவாலாகப் பிறப்பார்கள். 7. அப்பனே, இனி மனநோயைப் பற்றி கேளுங்கள். உலகில் அனைவரும் அதனால் துயரமடைகின்றனர். எல்லா நோய்களுக்கும் அடிப்படை அஞ்ஞானம்தான். அந்த நோய் பெருகி பல வலிகள் உண்டாகின்றன. வியாதிகளுக்கு மூலமான வாதம், கபம், பித்தம் இவற்றில் காமம் என்பது வாதம், பேராசை என்பது கபம், கோபம் என்பது பித்தம். எல்லாம் சேர்ந்து மார்பில் எரிச்சலை உண்டு பண்ணுகின்றன. எங்காவது இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்துவிட்டால் அங்கு ஜன்னி ஜுரம் வந்துவிடுகிறது. மிகவும் கஷ்டப்பட்டு நிறைவேற வேண்டிய மனோரதங்கள் உண்டே, அவை பெரிய தலைவலிகள். அவற்றின் பெயர் என்ன? யாருக்குத் தெரியும்? மமதைதான் சொறி சிரங்கு, பொறாமைதான் அரிப்பு, மகிழ்ச்சி துன்பங்கள் கண்ட மாலை என்ற நோய், பிறர் மகிழ்ச்சி கண்டு வெதும்புதல் க்ஷயரோகம், கொடுமையும் வஞ்சனையும் தொழுநோய், அகங்காரம் மிகவும் துயர் தரும் மூட்டுவலி, டம்பம், கபடம், திமிர், தற்பெருமையெல்லாம் நாக்குக்குப் புழு மூளுதல். பேராசைதான் ஜலோதரம் என்ற வியாதி. பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை மூன்றும் மூன்று வரி நோய்கள். பொறாமையும் விவேகமின்மையும் இருவித ஜ்வரங்கள். இவ்விதம் பல கொடிய நோய்கள் உண்டு. இவற்றை எவ்வளவுதான் சொல்வேன்? ஒரு நோய்க்கு வாய்ப்பட்டாலே மனிதன் இறந்து விடுகிறான். இவையோ பலவும் தீராத நோய்கள். ஜீவனை ஆயுள் முழுதும் கஷ்டப்படுத்துபவை. இந்த நிலையில் அமைதியை எப்படி அடைவான்? கட்டுப்பாடுகள், தர்மங்கள், நன்னடத்தைகள், தவம், ஞானம், யாகம், ஜபம், தானம் என்று பல மூலிகைகள் உண்டு. ஆனாலும் கருடனே, அவற்றால் இந்த நோய்கள் தீராது. இவ்விதம் உலகில் அனைவரும் நோயாளிகள்தாம். இதை தவிர சோகம், மகிழ்ச்சி, பயம், அன்பு, பிரிவாற்றாமை முதலியன காரணமாக பல துன்பங்கள். மனோவியாதி சிலவற்றைத்தான் கூறினேன். இவை யாவருக்கும் உண்டு. ஆனால் இதை உணர்ந்தவர் மிகச் சிலரே. பிராணிகளை வாட்டுகின்ற இந்த பாப நோய்களை புரிந்து கொண்டால் சில குறையும். ஆனால் அழிவதில்லை. போகப் பொருள் என்ற தேவையற்றவை மூலம் இவை முனிவர் உள்ளங்களிலும் முளைவிடுகின்றனவென்றால் சாதாரண மனிதர் எம்மாத்திரம்? ராமனுடைய திருவருளால் எல்லா நோய்களும் தீர்ந்துவிடும். இவ்விதம் ஒரு தொடர்பு வைத்துக் கொள்ள வேண்டும். சத்குரு என்ற வைத்தியரிடம் நம்பிக்கை வேண்டும். சிற்றின்ப ஆசையே படக்கூடாது. இந்த அடக்கம்தான் அந்த நோய்க்கு பத்தியம். ரகுபதியின் பக்திதான் சஞ்சீவினி மூலிகை. ஸ்ரத்தையுடன் கூடிய புத்திதான் அனுபானம். இவை சேர்ந்துவிட்டால் அந்த நோய் முற்றும் தீர்ந்துவிடும். அல்லாது கோடி உபாயங்கள் செய்தாலும் தீராது. பெரியவரே, எப்பொழுது இதயத்தில் வைராக்கியம் என்ற பலம் பெருகுகிறதோ, நல்ல புத்தி என்ற பசி அன்றாடம் நன்றாக எடுக்கிறதோ, சிற்றின்பம் ஆசை என்ற பலவீனங்கள் அற்று போகிறதோ, அப்பொழுதுதான் மனோவியாதி தீர்ந்தது என்று பொருள். உள்ளத்தில் நிர்மல ஞானம் என்ற நீரில் முழுகும் பொழுது ராம பக்தி பாய்கிறது. பிரம்ம ஆராய்ச்சியில் மிகவும் தேர்ந்தவர்களான சிவபெருமான், பிரம்மதேவர், சனகர் முதலான நால்வர், நாரதர், பக்ஷிராஜனே, இவர்கள் எல்லோருக்குமே ராமனுடைய திருவடித் தாமரைகளில் பற்று கொள்ள வேண்டும் என்பதுதான் கொள்கை.
ரகுநாதனின் பக்தியின்றி சுகம் தேராது என்பதுதான் வேதங்கள் புராணங்கள் முதலிய எல்லா நூல்களிலும் முடிவான கூற்று. ஆமையின் முதுகில் மயிர் முளைக்கலாம். மலடியின் பிள்ளை எவரையாவது மாய்க்கலாம். ஆகாயத்தில் மலர்கள் பலவிதம் பூக்கலாம். ஆனால் ஹரியை புறக்கணித்துவிட்டு ஜீவன் சுகப்பட முடியாது. கானல் நீரைக் குடித்து தாகம் அடங்கலாம். முயல் மண்டையில் கொம்பு முளைக்கலாம். இருட்டு சூரியனை அழிக்கலாம். ஆனால் ராமனை புறக்கணித்துவிட்டு ஜீவன் சுகப்பட முடியாது. பனியில் நெருப்பு வெளிப்படலாம். ஆனால் ராமனை விலக்கி எவரும் சுகப்பட முடியாது. நீரைக் கடைந்தால் நெய் உண்டாகலாம். மணலைச் செக்கிலிட்டு ஆட்டினால் எண்ணெய் வரலாம். ஹரி பஜனமின்றி சம்சாரக் கடலைக் கடக்கவே முடியாது. இது அசைக்க முடியாத தீர்மானம். பிரபு கொசுவை பிரம்மதேவன் ஆக்குவார். பிரம்மதேவனை கொசுவை விட கீழ்ப்பிறவி ஆக்குவார். இதை ஆராய்ந்து மதிநுட்பம் உள்ளவர்கள் ஐயங்களை விலக்கி ராமனையே வழிபடுவர். நான் உங்களிடம் நன்கு உறுதியான முடிவைக் கூறுகிறேன். என் சொல் வேறுபடாது. எந்த மனிதர்கள் ஹரியை பஜிக்கிறார்களோ அவர்கள் என்றும் கடக்க முடியாத சம்சாரக் கடலைக் கடந்து விடுவார்கள். ஐயா, நான் ஹரியின் சரிதத்தை என் புத்திக்கு எட்டியவரை சில இடங்களில் விரிவாகவும் சில இடங்களில் சுருக்கமாகவும் கூறினேன். பாம்புகளின் பகைவனே, கருடனே, எல்லா தொழில்களையும் விட்டுவிட்டு ராமனை பஜியுங்கள் என்பது வேதங்களின் சித்தாந்தம். எவருக்கு என்னைப் போன்ற ஞானியிடம் பரிவோ அந்த ஸ்ரீ ராமன் ரகுபதியை விட்டால் எவரை நான் சேவிப்பேன்? ஐயா, தாங்கள் ஞானமே வடிவானவர். உங்களுக்கு மதி மயக்கமே கிடையாது. தாங்கள் என்னிடம் மிகவும் கருணை காட்டியுள்ளீர்கள். தாங்கள் சுகருக்கும் சனகாதி முனிவருக்கும் சிவபெருமானுக்கும் உகப்பான தூய ராம கதையைக் கேட்டீர்களே.
உலகில் ஒரு மணி நேரம் ஒரு நொடிப் பொழுது ஒரு முறை சத்சங்கம் கிடைப்பது அரிது. கருடனே, நீங்கள் உள்ளத்தில் ஆலோசித்துப் பாருங்கள். நான் கூட ராம பக்திக்குத் தகுதியுடையவனா? பக்ஷிகளில் மிகத் தாழ்ந்த, எவ்விதத்திலும் தூய்மையற்ற பறவை நான். ஆயினும் ஸ்ரீராமன் என்னை உலகமனைத்தையும் பவனமாக்குபவன் என்று பறைசாற்றி விட்டார். எவ்விதமும் நீச்சனானாலும் இன்று நான் தன்யனானேன். மிகவும் தன்யனானேன். ஸ்ரீராமன் என்னை தன்னுடையவனாக்கி நல்லோர் இணக்கத்தை, தங்கள் வருகையை எனக்கு அளித்துள்ளார். ஐயா, என் புத்திக்கு எட்டியவரை கூறினேன். ஒன்றையும் ஒளிக்கவில்லை. ஆயினும் ரகுநாயகனுடைய சரிதம் கடல் போன்றது. எவர்தான் அதில் ஆழம் காண முடியும்? ஸ்ரீராமனுடைய பல கல்யாண குணங்களை நினைத்து நினைத்து அறிஞரான காகபுஜண்டி மீண்டும் மீண்டும் உவகை பெற்றார். எவருடைய பெருமையை வேதங்கள் இதுவல்ல அதுவல்ல என்றே பாடுகின்றனவோ, எவருடைய பல வீரிய பராக்கிரமங்கள் ஒப்புவமை அற்றவையோ, எந்த ரகுராமனுடைய திருவடிகளை சிவபெருமானும் பிரம்மாவும் பூஜிக்கிறார்களோ, அவருக்கு என்னிடம் கருணை என்றால் அது எவ்வளவு கனிவு! எவரிடமும் இத்தகைய இயல்பைக் கேள்விப்பட்டதும் இல்லை, கண்டதும் இல்லை. ஆகவே பக்ஷிராஜனே, ரகுபதிக்கு ஈடாக யாரைக் கணிப்பேன்? சாதகர்களோ, சித்தர்களோ, ஜீவன் முக்தர்களோ, பைராகிகளோ, கவிஞர்களோ, அறிஞர்களோ, கர்ம ரகசியம் அறிந்தவர்களோ, துறவிகளோ, யோகிகளோ, சூர வீரர்களோ, பெரிய தவசிகளோ, ஞானிகளோ, தர்மத்தில் ஊன்றினவர்களோ, கற்று அறிந்தவர்களோ, தத்துவம் உணர்ந்தவர்களோ, இத்தகையவர் எவரும் என் ஸ்ரீராமனை வழிபடாமல் தேற முடியாது. அந்த ராமனை மீண்டும் மீண்டும் பணிகிறேன். எவரைச் சரணடைந்தால் என் பாவப் பொதியெல்லாம் அழிந்து நான் தூயவனாகி விட்டேனோ, அந்த அழிவற்ற ராமனைப் பணிகிறேன். எவருடைய திருநாமம் பிறப்பு இறப்பு என்ற நோய்க்கு அருமருந்தோ, தெய்வத்தாலும் இயற்கையாலும் மனதினாலும் உண்டாகக்கூடிய நோய்களைத் தீர்ப்பதோ, அந்த தயாளு ராமன் என்னிடமும் தங்களிடமும் என்றுமே பரிவு கொள்ளட்டும்.
புஜண்டியின் மங்கள மொழி கேட்டு அவருக்கு ராமன் திருவடிகளில் உள்ள அபார பக்தியையும் கண்ணாரக் கண்டு ஐயங்கள் அறவே தீர்ந்த கருடன் அன்பு மேலிடக் கூறினார். ரகுவீரனுடைய பக்தி ரசத்தில் ஊறிய தங்கள் பிரசங்கம் கேட்டு பிரபோ, நான் தன்யனானேன். ராமனுடைய திருவடிகளில் என் பக்தி புதுமை பெற்றது. மாயையினால் உண்டான எல்லா குழப்பங்களும் அறவே தீர்ந்தன. மதிமயக்கம் என்ற கடலில் மூழ்கிய எனக்கு தாங்கள் காகபுஜண்டி அவர்களே கப்பல் ஆனீர்கள், கரை சேர்த்தீர்கள். ஐயா, தாங்கள் பலவிதம் எனக்கு மகிழ்ச்சி அளித்தீர்கள். நான் இவற்றிற்கெல்லாம் எந்த பிரதி உபகாரமும் செய்ய முடியாது. நான் தங்கள் திருவடிகளை மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன். தாங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறியவர்கள். ராமனுடைய பக்தர். ஐயா, தங்களுக்கு ஈடாக பாக்கியம் பெற்றவர் கிடையாது. சாதுக்கள் மரங்கள், ஆறுகள், மலைகள், பூமி இவற்றின் செயல் எல்லாமே பிறருக்கு நன்மை தருபவை. சாதுக்களின் உள்ளம் வெண்ணெய் போன்றது என்பார்கள் கவிஞர்கள். அவர்களுக்கு சரியாக சொல்லத் தெரியவில்லை. வெண்ணெய் தன்மீது சூடுபட்டால் தானே உருகும். சாதுக்களின் உள்ளமோ பிறர் தாபத்தைக் கொண்டு உருகுவது. என் பிறவியும் வாழ்வும் சபலமாயின. தங்கள் கருணையினால் ஐயங்கள் எல்லாம் தீர்ந்தன. நான் தங்களுக்கு என்றென்றும் அடிமை. ஏற்றுக் கொள்ளுங்கள் என்று கருடன் காகபுஜண்டியை மீண்டும் மீண்டும் வணங்கினார். சிவபெருமான் கூறுகிறார், உமையே, பறவைகளில் சிறந்தவன் மீண்டும் மீண்டும் இப்படி கூறினார். காகபுஜண்டி முனிவரின் திருவடிகளில் பக்தியுடன் தலைவணங்கிவிட்டு இதயத்தில் ரகுவீரனை ஏந்திக் கொண்டு உறுதியான புத்தியுள்ள கருடன் வைகுண்டம் சென்றார். பார்வதியே, சாது சங்கத்திற்கு ஈடான வேறு லாபம் கிடையாது. ஆனால் அது ஹரியின் அருளின்றி கிடையாது என்று வேத புராணங்கள் கூறுகின்றன.